வணக்கம் உறவுகளை, மற்றொரு சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் singappenne சீரியல்ல முக்கோண காதல் பஞ்சாயத்து நாளுக்கு நாள் தீவிரமடைந்து கொண்டிருக்கின்றது. போதாத குறைக்கு ஆனந்தி அன்பு மற்றும் மகேஷ் ரெண்டு பேரையும் உசுப்பேத்தி விட்டுக் கொண்டிருக்கிறாள். அன்புவின் அப்பா திதிக்கு அவன் வீட்டுக்கு போன ஆனந்தி அன்பு மீது விருப்பம் இருப்பது போல் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்து அவனுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறாள். அங்கிருந்து சைக்கிளில் ஹாஸ்டலுக்கு திரும்பிய ஆனந்தியை வருகிற வழியிலேயே மகேஷ் பார்த்து விட்டான். ஆனந்தியின் சைக்கிள் பஞ்சராகிவிட்டதால் மகேஷின் பைக்கில் சென்ற ஆனந்தி அவங்க ரோட்டு கடையில் ரெண்டு பேரும் சாப்பிட பிளான் பண்ணினார்கள். மகேஷ் கூட இருக்கும் போதே அன்பு ஆனந்திக்கு போன் செய்தான். அன்புவிடம் இதுவரை இல்லாத அளவுக்கு ஆனந்தி ரொம்பவும் நெருக்கமாக பேசி பழகுகிறாள். அதே நேரத்தில் மகேஷுடன் பைக்கில் போவது, ரோட்டு கடையில சாப்பிடுவது என செய்வதால மகேஷுக்கும் ஆனந்தி தன்னை காதலிக்கிறாள் என தோன்றுகிறது. மேலும் ஆனந்தி அன்புவிடம் பேசுவதும் மகேஷுக்கு பிடிக்கவில்லை. இதனால கண்டிப்பாக அன்பு மற்றும் மகேஷ் இருவருக்கும் இடையே பெரிய பிரச்சனை ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. என்னதான் கிராமத்துல வளர்ந்த வெகுளி பெண்ணாக இருந்தாலும் யார் என்ன நோக்கத்துடன் நம்மிடம் பழகுகிறார்கள் என்று கூட ஆனந்திக்கு தெரியாமல் இருப்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. இப்படி இரண்டு பேரையும் ஒரே நேரத்தில் உசுப்பேத்தி விடுவதால் கண்டிப்பாக இதனால பெரிய பிரச்சனை ஏற்பட போகிறது. சரி, யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? சோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.